நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் 27ஆம் தேதி ஒரு முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசி மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து மிகவும் முக்கியமான வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் அதிசயமான ஒரு நாளாக வருவதற்கு காரணம் என்னன்னா, அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சாதாரண ஒரு அமாவாசை கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு உங்களோட பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதாவது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, அந்த பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு சில ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறதும் உங்களுக்கு வீடியோவில் கடைசியாக ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதையும் வந்து பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத அமாவாசையிலேருந்து பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 3, 4, 2 இந்த பாதங்களில் பிறந்தவங்க, ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது போல் செயல்பட்டாலும் இறுதியில் நீங்கள் நினைத்ததையே செய்யக்கூடிய குணமுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசி அமாவாசையிலிருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையானது அதிகமாகும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகமாகும் போது அந்த திறமையை யூஸ் பண்ணி முன்னேறுவதற்கு வழி பாருங்க. அப்புறம் தடைப்பட்டு வந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்தில் கூட உங்களுக்கு நாட்டமானது அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். அப்போ தான் நீங்கள் ஆன்மீகத்தில் நீங்கள் மனத்தை வந்து செலுத்தி அதனால் நிறைய பலன்களை நீங்கள் வந்து பெற முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் வந்து குறையும். பழைய பாக்கிகள் வசூல் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா வசூலாகும். பணியாட்கள் மூலம் உங்களுக்கு நன்மையானது ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெறுவீங்க. அது மாதிரி நீங்கள் பெறும்போது நீங்கள் வந்து நிறைய தொழில் வியாபாரத்தில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உயர் பதவிகளும் கிடைக்கக்கூடும். எல்லாத்துக்கும் மேலே சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அவங்களுடைய ஆதரவுனால உங்களுடைய காரியங்கள் உடனுக்குடனாக உத்தியோகத்தில் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும். எல்லா வகையிலையும் குடும்பத்தில் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மையானது ஏற்படும். மன வருத்தம்லாம் நீங்கி மகிழ்ச்சியோடு காணப்படுவதற்கு சூழ்நிலை அமையும். பிள்ளைகள் நீங்கள் கூறியதை கேட்டி அதன்படி நடப்பது உங்களுக்கு ஆறுதலை தரும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சுமூகமாக நடந்து முடியும். நண்பர்கள் வகையில் உதவிகள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நல்ல பலனை வந்து பெற முடியும். ஆக மொத்தம் குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு நீங்கள் தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்களாக உங்களுக்கு சாதகமாக முடியும். பணவரவு ஆக்சுவலி அதிகரிக்கும். அதனால் நீங்கள் பெண்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எடுப்பதில் கவனமாக இருக்கணும். அப்போதான் லாபம் உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிறு சிக்கல்கள் வந்து ஏற்பட்டு மறையும். அதனால் கவனத்தோடு செயல்பட்டால் சிக்கல்களை தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதிய சற்று குறைவாக கிடைக்கலாம். மனதைரியத்தால் வெற்றியானது காண்பீங்க. ஸோ மனதைரியம் மட்டும் ரொம்ப முக்கியம் என்று கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதிக கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கெல்லாம் நெடுநாளைய ஆசைகள்லாம் வந்து நிறைவேறும். லட்சியங்கள் உங்களுக்கு கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். நிதான தேவை என்று அரசியலில் இருக்கிற உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றமானது காண்பீங்க. பெற்றோர் ஆசிரியருடைய பாராட்டு கிடைக்கும். அதனால் மாணவர்கள் வந்து நீங்கள் துணிச்சலாக செயல்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில டிப்ஸுகள் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதில் இருந்த பயம்லாம் வந்து நீங்கி உங்களுக்கு துணிவானது உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதிரி இந்த டிப்ஸுகளுக்கேற்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க நடந்துக்குங்க. நெக்ஸ்ட் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக வருவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பணவரவு ஆக்சுவலி திருப்தி தரும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செய் தொழில முன்னேற்றமானது காண்பீங்க. ஸோ ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமானது ஏற்படும். அப்புறம் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி அமாவாசையில் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடணும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறலாம். மேல் அதிகாரிகளால் உத்தியோகத்தில் நன்மை உண்டாகும். ஸோ நட்சத்திரம் உங்களுக்கு இதுவாக இருந்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ தான் உங்களுக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த மாசி அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யணும். அது எப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மாசி மாதம் என்றாலே இது லாபகரமான மாதம். இந்த மாதத்தில் எந்த வேலையை நீங்கள் வந்து செய்தாலும் அந்த வேலை உங்களுக்கு கைகூடும். அந்த வேலை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும், வெற்றியை வந்து தேடித்தரும். அந்த மாதிரியான மாதம் தான் இந்த மாதம். ஸோ இந்த மாதம் வந்து அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லப்படுது. ஏன்னா மாசி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முடித்துவிட்டு கூடவே சேர்த்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து பிரார்த்தனை வைத்தால் குடும்ப கஷ்டங்கள் தீருமா. திருமணமாகி ரொம்ப நாளாகி குழந்தை வர இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. திருமண வயதை கடந்து இன்னும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்குமா. சுபகாரிய தடைகள் உடைய வீட்டில் இந்த பூஜையை நீங்கள் இந்த அமாவாசையில் செய்தீங்கன்னா தீராத கஷ்டங்கள்லாம் தீருமா. இப்படி இந்த அமாவாசையில் வழிபாடு செய்தால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். மாசி அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அமாவாசை தினத்தில் உங்களுடைய உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி மாசி அமாவாசையில் மசான கொள்ளை என்ற வழிபாடு அங்காள பரமேஸ்வரி கோவிலில் பிரசித்தியாக நடைபெறும். தீய சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல சக்தியை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்காக அம்பாள் அவதரித்த ஒரு சொரூபம் தான் அங்காள பரமேஸ்வரி. அதனால் இந்த அமாவாசையில் நம்ம வழிபாடு செய்யறது கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு அருள் வந்து கிடைக்கும். அதனால் அமாவாசை வழிபாடு கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்திடுங்க.
ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ரிஷப ராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நான் போடுற மற்ற வீடியோலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.